என்னப்பா சும்மா சும்மா எங்கள் சீரியலே ட்ரோல் பண்ணுற, எவ்வளவு மூவிஸ் லாஜிக்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது, அதை பாருப்பான்னு சீரியல் டைரக்டர்ஸ் கேட்டுக்கிட்டதுனால ட்ரோல் பண்ணுறதுக்குனே டெடிக்கேஷனோட நடிக்கிற பாலையா அவர்களோட தண்டருன்ற மூவியை தான் இன்னைக்கு நம்ம கையில் எடுத்திருக்கோம்.
சத்யநாராயணா, இப்பத்துல இருந்து ரெண்டரை மணி நேரம் ஐ மீன் ஆக்ஷன் லாக் புக்ல என்டர் பண்ணு.
சார். Okay sir.
Time starts now.
மனசை கல்லாக்கிட்டு வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஆரம்பத்திலேயே ஒரு மார்ச்சுரியில டெட் பாடியா படுத்திருக்க பாலையாவை ஒரு எலி கடிச்சு எழுப்பி விடுது. அப்பதான் டாக்டருக்கே அவர் உயிரோட தான் இருக்காருன்னு தெரியுது. கண்ணு முழிச்ச பாலையா, ஓ நோ, இது எங்க அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லி ஒரு ஷாக் கொடுக்குறாரு. அப்புறம் அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது ஏடிஎம் கார்டை எடுத்து இது என் கார்டு இல்லையேன்னு அதை வச்சுட்டு போவாருன்னு பார்த்தா எடுத்துட்டு போறாரு. ஆனா அங்க போய் ஏடிஎம் பின் நம்பரை யோசிச்சு கரெக்டா போட்டு பணத்தை எடுத்துட்டு வேற ஊருக்கு போறாரு. அங்க போய் தன்னோட அம்மா அப்பாவை தேடிட்டு இருக்கும் போதே இடையில த்ரிஷாவை பார்த்து நீ தான் என் லவ்வர்னு சொல்ல, த்ரிஷா அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அவங்க மாட்டுனது மட்டும் இல்லாம நம்மளையும் அந்த மொக்க பிளாஷ்பேக்கை கேட்க மாட்டி விடுறாங்க. பிளாஷ்பேக்ல த்ரிஷா ஒரு பத்து கேர்ள்ஸோட சேர்ந்து வட்டி பிஸ்னஸ் பண்றேன்ற பேர்ல ஊர்ல அட்ராசிட்டி பண்றாங்க. பாலையா இந்த அட்ராசிட்டியை அடக்க த்ரிஷாவை ஏமாத்தி பணம் வாங்குறாரு. கோவத்துல த்ரிஷா தன்னோட கேர்ள்ஸை அட்டாக் பண்ண சொல்றாங்க. அப்போ பாலையா ஒரு பர்ஃப்யூம் மேடை போடுறாரு. இந்த பிளாஷ்பேக்கை இதுக்கு மேல கேட்க முடியாம த்ரிஷா ஆட்டோவோட கம்பி வழியா ஏறி தப்பிச்சு ஓடுறாங்க. மறுபடியும் கோவில்ல த்ரிஷாவை பார்த்து பேச போனா அவங்க ஃபூல்னு திட்டுறாங்க. அப்போ ஒரு சூப்பரான ஆக்ஷன் சீன்ஸ் வரும் பாருங்க. அடுத்து ஒரு ரெண்டு பேர்கிட்ட போய் நீங்க தான் என் அம்மா அப்பான்னு சொல்ல, அந்த அம்மா யாருப்பா நீன்னு கேக்குறாங்க. படம் பாக்குற நமக்கே நம்ம யாருன்னு ஒரு நிமிஷம் மறந்து போயிருது.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரின்னு போலீஸை வச்சு பஞ்சாயத்து பண்ணும்போது டைரக்டர் கரெக்டா அட்ரஸை கொடுத்ததுனால ஆக்சுவலி பாலையாவை தன்னோட பையனா சொல்லிட்டு மும்பையில இருந்த அம்மா அப்பா சென்னையில அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. அங்கதான் பாலையாக்கு ஒரு ஒய்ஃப் இருக்குன்னு ரிவீல் பண்றாங்க. மறுபடி ஒரு பிளாஷ்பேக், அதுலதான் ஒய்ஃபை காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ராதிகா ஆப்தே. ஹனிமூன்ற பேர்ல அவங்க பண்ற ரொமான்ஸை நீங்களே பாருங்க.
அம்மா, என் கையில காட்ஸேன்னு பச்சை குத்துங்கம்மா. சரிம்மா.
வேணாம் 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 சரயு.
எதுக்கு வேண்டாங்கிறீங்க?
நீ ரொம்ப சென்சிட்டிவ் சரயு. உன்னை யாராவது சும்மா தொட்டாலே என்னால் தாங்க முடியாது. அப்படி இருக்கப்ப ஊசியை வச்சு குத்துனா என்னால் எப்படி தாங்க முடியும்?
அதனால தான் உன் பேரை நான் பச்சை குத்திக்கிறேன். குத்துங்க.
நல்ல வேலையா நம்மளை காப்பாத்த வில்லன் குரூப்ஸ் அங்க வராங்க. ஒரு ஃபைட் சீன். அதுல பாலையாக்கு தலையில அடிபட்டுருது. கட் பண்ணுனா போலீஸ் ஸ்டேஷன். ராதிகா ஆப்தே வந்து பாலையா கையில பச்சை குத்தி இருக்கத அவருக்கே ரிவீல் பண்றாங்க. ஆனாலும் பாலையா நம்பாம அடம்பிடிக்கிறாரு. சரின்னு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் அதுவும் பாலையாக்கு அகெயின்ஸ்டா தான் வருது. சரி, நம்ம தொந்தரவு கொடுத்த அம்மா அப்பாக்கு சாரி சொல்லிட்டு ஊருக்கு போயிடுவோன்னு வந்தா வந்த இடத்துல ஒரு ஃபைட்டு. அதுல பாலையாவோட ரத்தம் தன்னோட மூஞ்சில தெறிக்க உடனே அந்த அம்மா நீ என் பிள்ளைன்னு சொல்றாங்க. பார்த்தா ஒவ்வொருத்தரா பாலையாவை தெரிஞ்ச மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஃபைட் சீன், சில பஞ்ச் டைலாக்ஸ்.
சிஎம்னு தெரிஞ்ச இவ்வளவு தைரியமா பேசுறியா? உன்கிட்ட பேசுறதுக்கு தைரியம் இருக்குடா. நோக்கியா போன்ல நம்பர் போட்டாலே போதும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சுபாஷ் சந்திர போஸ்க்கு டெத் டேட் இல்ல, இந்த போஸ்க்கு டெத்தே இல்லடா. வரேன்டா.
பிரகாஷ் ராஜ் தான் இந்த படத்துல சிஎம்மா இருக்காரு. அதோட பாலையா சொன்ன மாதிரி அவரு கோட்ஸே இல்ல, போஸ்ன்ற கேரக்டர் தான்னு ரிவீல் பண்றாங்க. மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக். ஆக்சுவலி நல்ல சிஎம்மா இருந்த நம்ம விஜயகுமார கொன்னுட்டு தான் பிரகாஷ் ராஜ் சிஎம் ஆகிறாரு. இதை கண்டுபிடிக்க உள்ள வந்த சிபிஐ ஆபீசர் தான் பாஸ்ன்ற பாலையா. பிரகாஷ் ராஜ் அனுப்புன ஆளுங்க தான் பாலையாவை அடிச்சு கோமால படுக்க வச்சிருப்பாங்க. அந்த அம்மா அப்பா ராதிகா ஆப்தே எல்லாரும் பிரகாஷ் ராஜ் வச்ச செட்டப். கடைசியில பிரகாஷ் ராஜ் தான் சிஎம் கொன்னாருன்னு கண்டுபிடிச்சு பிரகாஷ் ராஜை சுட்டு தள்ளுறது தான் கிளைமேக்ஸ். அதுல ஒரு ட்ரெயின் சீனை நீங்க பார்த்தே ஆகணும்.
Wait a minute. Who are you?
இந்த அல்டிமேட்டான படம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நாங்க எந்த படத்தை ரிவ்யூ பண்ணலான்ற உங்க சஜஷன்ஸையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.